எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
சாமி, நாங்க வந்த விஷயம்
எல்லாம் எனக்கு தெரியும். உங்க ஜென்ம விரோதி ராஜாவை தீர்த்து கட்டணும்.
ஆமா,
அவ்வளவுதானே? கவலைப்படாதீங்க. அவன் கை கால் ஆடாத மாதிரி வாய் பேசாத மாதிரி பண்ணிடுறேன்.
என்ன சாமி இன்ஸ்டால்மெண்ட்ல கொண்டுட்டு மொத்தமா கொல்லணும்.
கிட்டே வாங்க, கிட்டே வாங்க, கிட்டே வாங்க.
ஏங்க துப்புறீங்க?
உங்க மேல பட்டிருக்கிற அந்த ராஜாவோட திருஷ்டியை கழிக்கிறேன்.
அப்படியா? அப்ப நல்லா துப்புங்க, திருஷ்டி கழிட்டும்.
நல்லா கிட்டே வாங்க. ஓம் சஹனாபவத் சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத். அந்த ராஜாவுக்கு மந்திரம் தெரியுமா?
தெரியும் சாமி.
இது ஏன் முதலே சொல்லல மனுஷா? ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத். இந்த ராஜா என்னோட பயங்கரமா சக்தி படைச்சவன். அவங்க கிட்ட மந்திர சக்தி எல்லாம் வேலை செய்யாது.
ஐயோ, அவனை எப்படி சாமி அழிக்கிறது?
சொல்றேன்.
கிடைச்சிருச்சா?
வால்பாறை வரதா என்னோட மந்திர சக்தியால செய்ய முடியாத காரியங்களை அவனுடைய உடம்பு சக்தியால நான் செய்ய வைக்கிறேன். நீங்க வால்பாறை வரதன் கிட்டே போங்க. அவன் மிகப்பெரிய காளி பக்தன். ஆனா ஒண்ணு, நீங்க அவன்கிட்ட உண்மைதான் பேசணும்.
இந்த ஒரு தடவை உண்மையை சொல்றோம்.
போய் பேசுனீங்க, நீங்க அங்கிருந்து உயிரோட திரும்பி வரவே முடியாது. நீங்க இப்போ கரிமலைக்கு புறப்பட்டு போங்க.
கரிமலையா?
கேள்வி கேட்க கூடாது. சீக்கிரம் போங்க.
போடா.
வணக்கம் சார்.
என்ன வேணும்?
என்ன வேணுமா? போட்டோ ஸ்டுடியோக்கு வந்துட்டு நாங்க என்ன காய்கறியா வாங்க வந்திருக்கிறோம்? போட்டோ தான் எடுக்க வந்திருக்கிறோம்.
ஐசி.
எனக்கு இன்னைக்கு கல்யாண நாளுங்க.
ஓஹோ,
அதை ஏண்டி பிரிக்கிற? இவ கழுத்துல நான் தாங்க தாலி கட்டினேன்.
இப்ப என்னங்க கொண்டாட வந்திருக்கீங்களா?
கொண்டாட்டம் ஊட்டி போட் கிளப்லிங்க, இங்க போட்டோ எடுத்துக்க போறோம்.
பேஷா எடுத்துடலாமே. இங்க பாருமா, நான் வெறும் போட்டோகிராஃபர் மட்டும் இல்ல, பிரபலமான பத்திரிகை நிருபரும் கூட. பத்திரிகையில பேட்டி அது இதுன்னு ஏகப்பட்டது எழுதியிருக்கேன். <laughs> ஜமாச்சுடுவோம்.
சரிங்க.
டாக்டர் சிவா இருக்காரே, அவர்கிட்ட நான் வேலை பார்க்கிறேன்.
அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே.
ஃபேமஸ் மட்டும் இல்ல, ரொம்ப கைராசியானவர். எவனாவது ஒருத்தன் நொண்டினே போனான்னு வைங்க, அவங்கிட்ட டாக்டர் சிவான்னா நிமிந்துப்போம்.
அட என்னங்க நீங்க, எவன் ஒன்றுனா நம்மளுக்கு என்னங்க? இத பாருங்க, ராவு காலம் வர்றதுக்குள்ள போட்டா அப்படிங்க.
ஓஹோ, அது ஒண்ணு இருக்கோ. Next room. No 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 no. என்னது வேண்டாம் வெறுப்பா முகத்தை திருப்பின மாதிரி? இப்படி இல்லம்மா, அப்படி. என்னங்க இப்படி அடிச்சிட்டீங்க?
பொம்பளைங்களை தொட்டு பேசுற பழக்கம் என்னது? கெட்ட பழக்கம். ஸ்டுடியோவை கொளுத்தி போடுவேன். குன்னூர்ல என்ன பத்தி கேட்டுப்பார்.
ஒரு சகோதரி மாதிரி நினைச்சேன்.
சகோதர பாசம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இதெல்லாம் கமால் வேலை. ஒரு மேன் நீ சுமாரி.
சும்மா இருங்க.
இந்த பாரியா, சில பேரை பார்த்தா எனக்கு பிடிக்காது. இந்த போட்டோ எடுக்கிறவனுங்க, கையை பிடிச்ச ரேகை பாக்குறவனுங்க, கையை பிடிச்ச வளையல் போடுறவனுங்க, அளவு எடுக்கிறானுங்களே டெய்லர், இவனுங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்தாக்கா பொம்பளைங்களை நான் அண்ட விடுறதே கிடையாது.
அட என்னங்க நீங்க இதையெல்லாம் போய் பெருசு பண்ணிக்கிட்டு பேசாம இருங்களேன்.
விட்டா அவன் பெருசு பண்ணிடுவானே.
நீங்க போய் போட்டா எடுங்க.
நல்ல முடியெல்லாம் கொதி விட்டுக்க, மல்லிப்பூவை தூக்கி இப்படி விடு. அசப்புல பார்த்தா டிம்பிளுக்கு பாடியா மாதிரியா இருக்கிறடி.
போங்க நீங்க அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
நான் எப்படி இருக்கிறேன்? ஐயோ கொன்னுட்டாளே.
ரெடிங்களா? அண்ணே, விளக்கெண்ண குடிச்ச மாதிரி நிக்காதீங்க, கொஞ்சம் பிறந்தன்மையா நில்லுங்க.
நான் என்ன இப்ப அல்பதனமா நிக்கிறேன்?
தங்கச்சி கொஞ்சம் நெருங்கி வாமா.
அறிவு கட்ட முண்டம். நாங்க என்ன அண்ணன் தங்கச்சியா? புருஷன் முடிஞ்சாதியா?
சரி, அண்ணன் அண்ணி கொஞ்சம் நெருங்கி வாங்க.
அந்த முறைக்கு வா.
நான் என்ன சொல்றேன்னா,
மறுபடியும் வர்ற. Go back, go back. இந்த பாரியா, நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்காத. நல்லா எடு, மேல கொஞ்சம் போட்டு தரேன்.
Ready, steady, smile, okay.
பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே. இந்த நாட்டுல யார நம்புறதுன்னே தெரியல.
அதத்தாயா நானும் கேட்கலான்னு இருக்கேன். ஏயா, உன் மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கையா கல்யாணம்? ஒரு பொம்பளைக்கு துரோகம் பண்றவன்லாம் எப்படியா புருஷன் ஆக முடியும்?
என்னடி திடீர்னு வரைச்சிக்கினே?
முதலிரவனுக்கு நீ என்கிட்ட என்னையா சொன்ன?
எல்லாரும் என்ன சொல்லிருப்பாங்களோ அதை தான் நானும் சொல்லிருப்பேன்.
வள்ளி, என் காத்து கூட பொறத்தியார் பொண்ணு மேல படவே படாது, நான் உனக்கே உனக்கு தானே சொல்லல நீ.
இந்த மாதிரி கட்டில்ல பூவை சரசரமா தொங்க விட்டு தம்மா ஊதவத்தியை ஏத்தி வச்சா ஆட்டோமேட்டிக்கா இந்த டயலாக் தாண்டி வரும்.
அடச்சி வாய மூடியா. யாரியா இந்த பொண்ணு? பக்கத்துல நிக்க வச்சு இப்படி நெருக்கமா போட்டோ எடுத்திருக்கியே, யாருவோ சொல்லியா?
யார் இந்த பொண்ணு?
என்னையா கேக்குறியா? என்னை விட இவ எந்த விதத்துல வசதி? மூஞ்சி எல்லாம் காய் காயா காய்ச்சி தொங்குது.
காய்ச்சா தொங்குது, நான் பார்க்கவே இல்லையே, காட்டு.
காட்டுறேன்.
ஐயோ வள்ளி, சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
அட பாவி, இப்படி எல்லாம் போய் சொல்றியே. இந்த பாரு, இன்னையோட எனக்கு உனக்கு இருக்கிற உறவு அத்து போச்சு. இன்னைக்கே எங்க அண்ணனுக்கு தந்தி அடிச்சு சவுக்கோட வர சொல்றேன்.
சவுக்கு எதுக்குடி?
பின்றதுக்கு தான்.
ஏய், என்ன உன் இஷ்டத்துக்கு ஏறினே போற? எனக்கு மட்டும் பேச தெரியாதுன்னு நினைக்கிறியா? உனக்கு மட்டும் அண்ணனா? எனக்கு அண்ணன் இல்ல? எனக்கு அண்ணன் இருக்கிறான், தந்தி கொடுத்து வர வைக்கிறேன். கண்ணோட வரான் பார், 6 தோட்டாவோட வரான். ஏய், நீ என்னடி யோக்கியம்? யாருமே தோளோட தோள் நெருங்கி இருக்குதே, யார் இவன்?
ஐயோ, எனக்கு தெரியாதியா. யார் இருந்தாலும்
சக்கலா சுந்தரி.
யார் இது?
போடே, நாம்பள 1000 செய்வேன், எனக்கு லைசன்ஸ் உண்டு. நீ தமிழ்நாட்டு பொண்ணு, பண்பாடு என்ன ஆவறது? அந்த பண்பாடு உன் மேல கேஸ் போடாதா? நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த போட்டோல இருக்கிறானே அவனுக்கு என்ன அப்படி அழகு ஒழுவுது? இழைச்சு போன மிலிட்டரிக்கார மாதிரி இருக்கிறானே. ஐயோ,
இந்த பாரியா, நான் சத்தியமா சொல்றேன், எனக்கு இவன் யாருன்னே தெரியாது. என்ன நம்புயா?
இந்த பார், இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் சரிப்பட்டு வராது. உங்க அண்ணன் எதுக்கு சவுக்கு எடுத்துன்னு வரணும், எங்க அண்ணன் எதுக்கு கன் எடுத்துன்னு வரணும்? நம்ம ரெண்டு பேரும் சைலண்டா பிரிஞ்சுப்போம். வெளி இதம்மா, இது வரைக்கும் நம்ம ஒன்னா நிம்மதியா வாழ்ந்தோம், இப்ப பிரிஞ்சிடுறோம்.
என்னையா?
That's all. ஆனா பகவான் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கிறான் பாத்தியா?
என்னது?
இது வரைக்கும் நம்மளுக்கு குழந்தையே இல்ல. இருந்ததுன்னு வச்சுக்கோ, யார் பக்கம் போறதுன்னு தெரியாம பாவம் அந்த சிசு அல்லாடும்.
ஆமா இல்ல,
கையெடுத்துரு, நம்ம பிரிஞ்சிட்டோம்.
ஓஹோ, இவ்வளவு தூரம் குழப்பமாயிருச்சா? இப்படி ஆகும்னு நான் நினைச்சேன்.
யோ, நீ என்னையா சண்டையிலேயே நுழையிற, சமாதானத்திலே நுழையிற? நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதான் இந்த போட்டோகிராஃபர் போன தடவை படம் எடுக்க வந்தப்போ என் முகத்துல இடிச்சியா, அதான் அந்த கோபத்துல பழி வாங்கிட்டேன். இது ட்ரிக் போட்டோ. உங்க ரெண்டு பேருடைய உருவத்தையும் தனியா வெட்டி வேற ஒரு உருவத்தோட சேர்த்து மாஸ்க் பண்ணி மாத்திட்டேன்.
அட பாவி மனுஷா.
<laughs> நம்ம ஸ்டுடியோ அசிஸ்டன்ட் என்ன விட கொஞ்சம் சுறுசுறுப்பு, உங்களுக்கு ட்ரிக் போட்டோவை அனுப்பிச்சிட்டான். இதுதான் ஒரிஜினல் போட்டோ.
ஐ, நம்ம ரெண்டு பேரும் தான்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் தான். யோ, இந்நேரம் நீ வரலன்னு வை, ஒரு குடும்பமே பிரிஞ்சு போயிருக்கையா.
இப்பதான் நம்ம சேர்ந்துட்டோம்ல.
இது நல்லா இருக்கே, எடுத்துட்டுமா?
யோ, மறுபடியும் இதை வெட்டி ஒட்டி ஏதாவது பண்ணுவியா?
சேச்சே, எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இப்ப நெருங்கிட்டீங்க.
Come on click.
Okay.
அது என்னமோ தெரியலடி சரோஜா, இந்த மாதிரி பட்டு புடவைய நான் கட்டாட்டி என் உடம்பெல்லாம் கப கப கபான்னு எரியும். நான் பிறந்த உடனேயே என் உடம்பு பட்டு மாதிரி இருந்துதான். அதனாலதான் எங்க அப்பாவும் அம்மாவும் எனக்கு பட்டம்மான்னு பேர் வச்சிருக்காங்க. பட்டுக்கு எனக்கும் அப்படி ஒரு ஒட்டு.
ஆமடி பட்டு, இது என்ன காஞ்சி பட்டா, காசி பட்டா, ஆரணி பட்டா?
சீ, வாயக்கழுவு. எனக்காக எங்க வீட்டுக்காரர் ஸ்பெஷலா கஞ்சன் ஜங்காவில இருந்து வரவழைச்ச புடவை.
என்ன ஜங்கா?
கஞ்சன் ஜங்கா. இது மாதிரி ரெண்டே ரெண்டு புடவை தான் தரையிலேயே நெஞ்சாங்களாம். இங்கிலாந்து ராணி எலிசபெத்துக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஐயா வள்ளலே,
அடே சீதா பாட்டியா, வட்டி கொண்டு வந்திருக்கியா?
வட்டி என்ன அசலும் சேர்த்தே கொண்டாந்துருக்கேன். இந்தா என் மக பட்டு புடவைய கொடு.
பட்டு புடவைய கொடுக்கணும், அது பட்டம்மா உடம்புல இருக்குதே.
கன்னத்துல என்ன கையே?
ஒரு சின்ன நமைச்சல் பாட்டி. இன்னைக்கு அஷ்டமியும் நவமியும் ஒன்னா சேர்ந்து வந்ததுனால புடவைய நாளைக்கு தரேன்.
நாளைக்கு வரைக்கும் நான் இருந்து வாங்கிட்டே போறேன்.
இது என்ன வெத்தலை பாக்கா?
ஆமா.
சுருட்டு பழக்கம் உண்டா?
இப்ப இல்ல.
உன்னை நான் இப்படியே விட்டா நான் தங்கத்தை உரைக்கிற மாதிரி நீ என்ன உரைச்சிடுவ. புறப்படு.
என் பட்டு புடவை.
அஷ்டமி நவமி.
என் பணம் பா.
அஷ்டமி நவமி, அஷ்டமி நவமி, அஷ்டமி நவமி, அஷ்டமி நவமி.
என் பணம். என் பட்டு புடவை, என் பட்டு புடவை.
எங்க வீட்டுக்காரரே வந்துட்டாரு, அவர்கிட்டயே கேட்டு பாப்போம். என்னங்க நீங்க கஞ்சன் ஜங்காவில இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா இந்த புடவை? இவ கஞ்சன் ஜங்கான்னு ஒரு ஊரே இல்லைங்கிறா. நீங்க சொல்லுங்களேன் விளக்கமா.
பட்டு, இந்த பட்டு புடவை சட்டு நாபத்துடு, இதுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது.
என்ன ஆபத்து?
நான் சொல்றேன், நீ கட்டி இருக்கிற பட்டு புடவை பாட்டி அடமானம் வச்சது. பாட்டி பணத்தை கட்டிடுச்சு, மரியாதையா புடவை அவுத்து கொடுத்துரு.
இது அடமான புடவையா? அடிய பட்டு, இது என்ன ஜங்கா?
ஐயோ ஐயோ.
விடு, விடு, விடு. ஐயோ, அப்புறம் தரேன், அப்புறம் தரேன். ஐயோ, எல்லாரும் பாக்குறாங்க. ஐயோ, விடு. ஐயோ, அவுக்குறாளே, அவுக்குறாளே, அவுக்குறாளே. என்னங்க எங்க இருக்கிறீங்க? ஐயோ, எல்லாத்தையும் உருவுறாங்க, உருவுறாங்களே. ஐயோ, ஐயோ.
முருகா, புடவை கிடைச்சிருச்சுப்பா.